அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தம் அத்தியாயம் முப்பத்தி நான்கு. அத்தியாயத்தின் முக்கிய சாராம்சங்கள். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மோங்கோல் செல்லுதல். மங்கள்வேடாவை விட்டு சென்ற ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் பண்டரிபுரம் வழியாக மோங்கோல் சென்றார். பீமா நதியின் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. படகு கூட கிடைக்காத சூழ்நிலை. சுவாமிகள் அதிசயமாக நதியின் மீது நடந்தார். அக்கரையை அடைந்தார். அவர் முட்டி வரை மட்டுமே நீர் தொட்டது. அக்காட்சியை கண்டவர்கள் அனைவரும் பெரும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். பின்னர் மோங்கோலில் மம்பலத்தாரான யோசினி வீட்டில் தங்கினார். அவர் காம ஆசையில் இருப்பதால் சுவாமிகள் உன் வீட்டில் தூய்மை இல்லை என்று சொல்லி அங்கிருந்து சென்று விட்டார். பின்னர் மோசோனி தன் தவறை உணர்ந்து தன்னை சீர்படுத்தி சுவாமிகளை இரண்டு பழங்களை அருளினார். அவர் வாழ்க்கையின் நல்ல காலம் தொடங்க செய்தார். மேலும் மோங்கோலில் ஒரு பிராமணரின் இறந்த மகனை சுவாமி தன் அருளால் மீண்டும் உயிர் பெறச் செய்தார். அம்மகன் குதிரையின் அமர்ந்து சுவாமியை தரிசனம் செய்ய வந்தான். அப்போது அனைவரும் கோஷமிட்டனர், ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.